இந்த இந்த வாகனத்தில் பாருங்க, பின்னுக்கு வந்து இருக்கிறது வந்து உப்பு. நான் சொன்னேன் அந்த உப்பு ஒன்று தூவாங்கன்னு சொல்லி. இந்தா உப்பு.
காலையில் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்க சொன்னான், ஆக கடுமையான பனிப்பொழிவாக இருக்குமென்று சொல்லி. இந்தா இந்த கட்டு வந்து கிட்டத்தட்ட ஆறு இன்ச் கட்டு. இந்தா இவ்வளோத்துக்கு இந்த கை போகுது இவ்வளவுமே.
இது அந்த சென்ட் லோரன்ஸ் மார்க்கெட் இருக்கிற இடம். ஏற்கனவே போன முறை வரைக்குள்ள நான் இந்த காணொலி
காற்று வந்து நல்ல பலமாக தான் வீசுது. வின் மாஸ்க் போடாமல் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு தடவை க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க. க்ளீன் பண்ணதுக்கு பிறகே இந்த அளவுக்கு வந்திருக்குது. ரெண்டா எவ்வளவு ஸ்னோ கொட்டி இருக்கும்
தெரியுதா? பனி எப்படி வந்து சுழட்டி விடுதுங்க. இதுல நடந்து போக வழிகிட்டா சரி முடிஞ்சது கதை.
இதே மாதிரி ரெண்டு மூணு தடவை எனக்கும் சம்பவம் நடந்திருக்குது. அப்போ சில இடங்களில் டிரைவே இல்லை, பட் ட்ரை
வாகனங்கள் வருதா போகுதான்றே தெரியாதுன்னு. இந்த பாருங்க, அங்கால அப்படியே ஃபுல்லாக இருட்டு அடிக்குது. அப்போ அதுக்கிட்ட போகிற வாகனங்களுக்கு ஃபுல்லாக ஃபொகியாக வந்து இருக்கும்.
அவுடி ஃபோர் வீல் டிரைவ் என்றபடியாக ஒரு கொஞ்சம் இழுத்து கொண்டு போகுது. அப்படி
வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. கனடாவில் டொரண்டோவில் டவுன் டவுன் என்ற இடத்திலிருந்து பேசி கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் இங்கே அதிகூடிய பனிப்பொழிவுக்குரிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பனிப்பொழிவு வந்து இப்போ வந்து புயலாக மாறியிருக்கு. கிட்டத்தட்ட பத்து தொடக்கம் பன்னெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் இன்றைய தினம் பனிப்பொழிவு இடம்பெறும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் இன்றைய தினம் அந்த எல்லோ வார்னிங் என்று சொல்கிறது, அதாவது பனிப்பொழிவுக்குரிய வார்னிங் தந்திருக்கிறாங்க. இந்த வார்னிங் வந்து இப்படியே வந்து ரெட் வார்னிங்காக இன்றைய தினம் மாற இருக்குது. இந்த பனிப்பொழிவு எப்படி என்று சொன்னால் எட்டு தொடக்கம் பன்னெண்டு சென்டிமீட்டர் வரைக்குமே இன்றைய தினம் பனி வந்து கொட்டே இருக்குது. இந்த காணொலியில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது ஒரு முக்கியமான ஒரு மெயின் இடம், மெயின் சிட்டி, ஃப்ரண்ட் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. இந்த ரோட் வந்து ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் அண்ட் ஸ்படைனா. இந்த பாருங்க, இப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி எட்டு மணிக்கு கொட்டை வலிக்கிட்டது. ஒரு ஒரு மணத்தியாலத்திலேயே எவ்வளோ தூரம் பனி வந்து கொட்டி இருக்குன்னு பாருங்க. அதாவது ரோட்டே வந்து வெள்ளையாக போகிற அளவுக்கு பனி கொட்டி இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ துவங்கக்கில்ல கொஞ்சமாக இருந்தது. இந்தா இப்படித்தான் இங்கே வந்து பனி வந்து இப்படியே புயலாக மாறும், போக்குவரத்து வந்து தடைபடும். ஏன் அதாவது மின்சார தடை வாரது கூட சந்தர்ப்பம் இருக்குது. இந்த வீடியோ முதல்ல வந்து எடுத்துட்டு பார்த்தேன், அப்படியே அந்த கண்ணெல்லாம் மூடி இருப்பேன். அதுக்கு என்னென்னு சொன்னால் அப்படியே அப்படியே காற்று காற்றோடு சேர்ந்து அந்த பனி வந்து துகள், இந்த பனி துகள் வந்து எப்படி என்று சொன்னால் அந்த ஒரு ஒரு வகையாக வந்து அது குத்தும். இந்த பனி துகள் வந்து முகத்தில் படையக்கில் தாங்க முடியாது, அப்படி ஒரு குத்தொண்டு குத்தும். நடந்து போகிறதும் கஷ்டமாக இருக்கும், வாகனத்தில் போகிறதும் கஷ்டமாக இருக்கும். இப்போ இன்றைக்கு உண்மையாகவே
அதாவது வெதர் கனடா தான் இந்த அறிவித்தலை வந்து விட்டுருக்குது. எட்டு தொடக்கம் பன்னெண்டு சென்டிமீட்டர் ஒன்டாரியோ மாகாணத்திலேயே இந்த பனிப்பொழிவு என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. தனியாக டொரண்டோ இல்லை, முழு ஒன்டாரியோக்குமே இந்த பனி பாதிப்பு இன்றைய தினம் இருக்க இருக்குது. அப்படி வெறுமா இருந்தால் அடுத்து வருகின்ற இரண்டு நாட்களுக்கு இந்த டொரண்டோ வந்து மைனஸ் பதினஞ்சு வரைக்கும், இப்போ வந்து மைனஸ் வந்து ஆஹா இப்போ வந்து மைனஸ் பதினேழுல நிற்குது. அதாவது இங்கே வந்து இந்த குளிர் நிலையை சொல்லேக்குள்ள இப்போ மைனஸ் பத்தில் நின்றாலும் வெதர் கண்டிஷன் வந்து உங்களோட வாகனங்கள்லையோ அல்ல நீங்கள் ஒரு டெம்பரேச்சரை வந்து செக் பண்ணி பார்த்தா மைனஸ் பத்தில் நின்றாலும் காத்தோடு சேர்ந்த குளிர் நிலை என்று சொல்லி ஒரு வெப்ப வெப்பத்தை வந்து கணிப்பாங்க. இப்போ ஊரில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் வெயில் என்று சொல்லுவோம், ஆனால் அந்த வெப்பநிலை கணிச்சிட்டு அந்த வெக்க என்று சொல்லுவோம், வெக்க காற்று அனல் பறக்குதுண்டுவோம். அதே மாதிரி இங்கே குளிரை வந்து கணிக்க விஞ்சில் என்று சொல்கிறது. அதாவது காற்றோட சேர்ந்த குளிர் நிலை வந்து இன்றைய தினம் இப்போ தற்சமயம் வந்து பாருங்க கை வச்சுட்டுது, தற்சமயம் வந்து மைனஸ் பதினேழுல நிற்குது. இப்போ இந்த பன்னெண்டு சென்டிமீட்டர் ஸ்னோவும் வந்து இங்கே கொட்டுமா இருந்தால் இது வந்து முப்பது மைனஸ் முப்பதுக்கு இந்த குளிர் நிலை வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படியே முப்பத்தஞ்சு நாற்பதுண்டு போகும். வெளியில் வச்சிருக்கிற பொருட்கள், தண்ணி தண்ணி கேன் எல்லாம் வெளியில் நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சு பார்த்தா தெரியும், அப்படியே உறைஞ்சி போயிருக்கும். அந்த அளவுக்கு வந்துடும் இந்த வெதர் கண்டிஷன். பாருங்கள், என்னுடைய பழைய காணொலியில் காட்டியிருப்பேன். இந்த பாருங்க, இந்த ஸ்னோ கொட்டி இருக்க இந்த வாகனங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு போகுதுன்னு தெரியுதா? இப்போ இதில் வந்து கொஞ்சம் வேகம் வந்து ஆக அதிகமாக இருக்கிற பட்சத்தில் இந்த வாகனங்கள் வந்து ஒரு இடத்துல நிற்காது. வாகனத்தின் சில்லுகள் வந்து சுத்த வலிக்கிட்டுரும். அப்படி இல்லை என்று சொன்னால் திசை திரும்பும். இப்போ ஓடிக்கொண்டு போயிருக்க திசை திரும்ப வலிக்கிட்டுரும் வாகனங்கள். எனக்கு அப்படி ஒரு தடவை நடந்தது. ஒரு முக்கியமான ரோட்டில், இங்கே விக்டோரியா பார்க்குன்னு சொல்லி ஒரு ரோடு ஒன்று இருக்குது. அந்த ரோட்டில் ஓடிக்கொண்டு போயிருக்க அப்படியே கார் திரும்பிட்டுது. அப்போ நாலு டயருமே விண்டர் டயராக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாகனங்கள் நீங்கள் போகிற வேகத்துக்கு சொல்வழி கேட்கும். அப்படி இல்லை என்றா இல்லை. என்னதான் பனி புயலாக இருந்தாலும் அதிகூடிய பனிப்பொழிவு என்று சொன்னாலும் நாளாந்தம் இங்கே நடக்கிற வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்கும். அதில் எந்த ஒரு ஸ்தம்பிதமும் வராது. வேலைக்கு போகிற ஆட்கள் போய் கொண்டு தான் இருப்பாங்க. இப்போ ஆக உண்மையாகவே வேர்ஸ்ட் கண்டிஷன் என்று சொன்னால் இங்கே இருக்கிற வேலைகள் தளங்கள் வந்து விடுமுறையை வந்து விடுவாங்க. அதே சமயத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த தேவையற்ற பயணங்களை வந்து தவிர்க்க சொல்லி அரசாங்கம் வந்து அறிவித்தல் விடுத்திருக்குது. யாழ்ப்பாணத்தில் நிற்கல மழைக்கு பயந்து கனடா கூடி வந்தால் கனடாவில் வந்து புயலில் மாட்டியாச்சு, அதாவது பனி புயலில் மாட்டியாச்சு. அந்த பாருங்க, அதில் ஒரு ஒரு ஆள் வந்து வழுக்கி எல்லாம் காட்டி கொண்டு போகிறார்.
இப்போ இன்றைக்கு வந்து பொது போக்குவரத்து சேவையை பயன்படுத்த சொல்லி கவர்மெண்ட் சொல்லி இருக்குது. பொது போக்குவரத்து சேவையை வந்து பயன்படுத்துறது முக்கியம் இல்லை. அதில் வந்து ட்ரெயினுக்கோ அல்லது பஸ்ஸுக்கோ, இந்த பாருங்க இதில் இதில் நடுவில் போகிறத வந்து இங்கே ஸ்ட்ரீட் காருன்னு சொல்கிறது. யூரோப் நாடுகளில் இதை வந்து மெட்ரோ மெட்ரோன்னு சொன்னால் அண்டர் கிரவுண்டில் போகிறதுக்குன்னு சொல்கிறவங்க, இதையும் சொல்கிறவங்க. இங்கே வந்து இதை சில சில இடங்களில் ட்ராம் அப்படி சொல்கிறவங்க நினைக்கிறேன். இங்கே வந்து ஸ்ட்ரீட் காருன்னு சொல்லுவாங்க. பொது போக்குவரத்து சேவையை பயன்படுத்துறதுக்கு அந்த பஸ் ஹோல்டில் நிற்கிற நேரம் அதிகமாக இருந்தால் குளிர்க்க மாட்ட வேண்டி வரும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகிறாங்க. அப்போ வேகம் வந்து குறைய இல்லை, அதுக்குரிய வேகமாக தான் இருக்குது. அப்படி என்று சொன்னால் அதுக்கேற்ற டயர் போடப்பட்டிருக்கும். அப்படி அதுக்கேற்ற டயர் இல்லை என்று சொன்னால், ஒழுங்கான பிரேக்கும் இல்லை என்று சொன்னால் வாகனம் வந்து நிற்காது. இப்போ இங்கே இருக்கிற வாகனங்கள் வந்து கொஞ்சம் அந்த புது மாடல் வாகனங்களில் வந்து ஆன்டி பிரேக் சிஸ்டம், அந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல் எல்லாம் இருக்குது. அப்படியெல்லாம் இருக்குமாக இருந்தால் இந்த ஸ்னோவுக்குள்ளே ஓடுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வாகனங்கள் இருக்கும். இப்போ நல்ல காத்தொண்டு அடிச்சொண்டு இருக்குது, நல்ல சத்தமாக கேட்டுக்கொண்டு இருக்குது. இப்போ நான் இந்த வின் மாஸ்க் போட்டிருக்கிறபடியாக உங்களுக்கு அந்த காற்றை கேட்காது. உங்களுக்கு அந்த மாஸ்க்கை வந்து கலட்டுவனாக இருந்தால் உங்களுக்கு அந்த காற்றுன்ற வேகம் உங்களுக்கு தெரியும். இந்த காற்று வீசுறதுக்கு பாருங்க, இங்கே இருக்கிற அந்த ஸ்னோ வந்து அப்படி பறந்து வருதுன்னு சொல்லி. உண்மையா வின் வின் மாஸ்க்கை வந்து நான் கலட்ட விரும்பல. கலட்டினா சரியான அலறல் சத்தமாக இருக்கும். டிவியில் பார்க்குற ஆட்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்கும். வா, அப்படி இருந்து இருந்தா ஹூட்டை போட ஹூட்டை அப்படியே பறந்து போகுது. அந்த அளவுக்கு காத்தடிச்சுட்டு இருக்குது. வா, இந்த பாருங்க இந்த மரம் எப்படி ஆடுதுண்டு. இயற்கையோட வந்து யாருமே போட்டி போட இயலாது. இதுக்கு மேலே வாகனத்துக்குள்ள ஏறாட்டி நாளைக்கு எப்படியாவது வருத்தம் வந்துடும். சபா,
இந்த வீடியோன்ற துவக்கத்தில் சொல்லியிருப்பேன் ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் கொட்டிடுதுன்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சென்டிமீட்டர் கொட்டி இருக்குது. இப்போ ரெண்டு சென்டிமீட்டர் கொட்டி இருக்குன்னு எப்படி பார்க்குறதுன்னு சொன்னால், இந்த பாருங்க கொட்டின அளவு, இந்த விரல் வந்து இவ்வளோ போகுதுன்னு பாருங்க. இந்த தெரியுதா உங்களுக்கு? அதாவது இது ரோட், டயர் வந்து அங்கே நிற்குதுன்னு பாருங்க.
ஸோ இந்த அளவு இடமும் கொட்டி தான் இருக்குது. இப்படியே வந்து இது கொட்டி கொட்டி பன்னெண்டு சென்டிமீட்டர்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த கட்டு உயர்ற அளவுக்கு வந்துடும். காற்று அடிச்சு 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 ஒரு இடத்துல குமிக்கேக்குள்ள அந்த இடத்துல இன்னும் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் ஒரு இடத்துல நல்ல வெள்ளையாக இருக்குன்னு சொன்னால் இந்த இடத்துல வாகனங்கள் பெருசாக போகல, இங்கே போயிருக்குது. அப்போ இந்த வாகனம் போகிற வேகத்தின் அடிப்படையில் அப்படியே ஸ்னோ வந்து ஒரு பக்கமாக ஒதுங்குது. இன்றைக்கு உண்மையாகவே ஆக வேஸ்ட்டாக தான் போக போகுது. அதுக்குள்ளே வீட்டை போகிறது நல்லது. பாருங்க எப்படி கொட்டி கொண்டிருக்கண்டு. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அதாவது ஸ்னோ கொட்டி கொண்டிருக்கேக்குள்ள ஏதோ புது வெள்ளை மழை பொழியுதுன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னுக்கு இருக்கிற ஆபத்து தான் ஆக அதிகமாக இருக்கும். நான் வாகனம் ஓட இயலாது, ரோட்டில் நடந்து போக இயலாது. இனி விபத்துகள் நடந்ததுன்னு சொன்னால் நேரத்துக்கு வீட்டை போய் சேர இயலாது, வேலைக்கு போகிறதா இருந்தாலும் போக இயலாது. இனி பொது போக்குவரத்து சேவையை பயன்படுத்திக்கலையும் ஒரு சிக்கல் இருக்குன்னு சொன்னால் பஸ் ஒன் டைமுக்கு வராதுன்னு சொன்னால் அதுவும் ரோட்டால் ஓடி வரைக்குள்ள ஸ்னோவுக்குள்ளே அதுக்குள்ளே இதுக்குள்ளே மாற்றுறது தானே. நல்லதாக போயிட்டு இன்றைக்கு வந்து கிறிஸ்மஸுக்கு அடுத்த நாள் இருபத்தி ஆறாம் தேதி. ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் இன்றைக்கு விடுமுறை நாள். இந்த விடுமுறை என்று சொன்னால் நிறைய வாகனங்கள் வந்து நிற்காது ரோட்டில். இவ்வளத்துலேயும் ஒரு ஆள் ஸ்போர்ட்ஸ் காரில் போகிறாரு, அங்கே பாருங்க. இப்போ சில வெளிநாட்டில் இருந்து பார்க்குற ஆட்களுக்கு என்னடா இது எல்லாம் காட்டுறன்ற மாதிரி இருக்கும். உள்ளூரில் இருந்து பார்க்குற ஆட்களுக்கு இது தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்கிறதா இருக்கும். அதில் வந்து ஃபுட் டெலிவரி செய்கிற ஒரு ஆள் பாருங்கள், இந்த ஸ்னோ வந்து இந்த குளிரை பனியையும் பொருட்படுத்தாமல் சைக்கிளில் ஓடி ஃபுட் டெலிவரி செய்கிறார். இந்த இடத்த வந்து டவுன் டவுனில் பே அண்ட் ஃப்ரண்ட்னு சொல்கிறது, அதாவது யூனியன் ஸ்டேஷன். இங்கே இருக்கிற ஒரு பெரிய ஒரு ட்ரெயின் ஸ்டேஷன். ட்ரெயின் மட்டும் இல்லை, பஸ் எல்லாத்துக்குமே அந்த ஸ்டேஷன் இருக்கிற இடம். இதில் பாருங்க, மேலுக்கு இந்த வானத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. இந்த ஊரில் எப்படி மழை பெய்யக்க இருட்டாக இருக்குமோ அதே மாதிரி பனிக்கும் ஒரு வகையான இருட்டு தன்மை தெரியுது. அதாவது வெளிச்சத்தோடு சேர்ந்த இருட்டு. இந்த முதல்ல சொன்னேன் சைக்கிளில் ஓடி ஃபுட் டெலிவரி செய்கிறாங்கன்னு சொல்லி. இந்த பாருங்க, பின்னுக்கு வந்து ஃபுட்டுகளை வந்து ரெஸ்டாரண்ட்டில் எடுத்து கொண்டு போவாங்க. இதே மாதிரி பேக் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேயும் பார்த்துருக்குறோம். அதான் சொன்னேன், இப்போ வேலை என்று வந்தால் என்னதான் பனி என்ன புயல் என்ன அடித்தாலும் வேலை அதே சமயத்தில் எல்லாமே இங்கே வந்து ஒரு சீராக நடந்து கொண்டிருக்கும். ஆக கஷ்டமான நேரத்தில் மட்டும்தான் இந்த விடுமுறைகள் என்று சொல்லி பாருது.
இது அந்த சென்ட் லோரன்ஸ் மார்க்கெட் இருக்கிற இடம். ஏற்கனவே போன முறை வரைக்குள்ள நான் இந்த காணொலி உங்களுக்கு தந்திருந்தேன். நான் அப்போ சொல்லியிருந்தேன், நான் இந்த ரோட் வந்து இப்படி இருக்காது, வெள்ளை வெள்ளையாக இருக்கும் என்று சொல்லி. பாருங்க, அதே மாதிரி இருக்குது. ரோட்டே தெரியல, அந்த அளவுக்கு பனி கொட்டி இருக்குது. காற்று வந்து நல்ல பலமாக தான் வீசுது. வின் மாஸ்க் போடாமல் எடுத்திருக்கிறேன். சத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. இந்த பாருங்க, இதுக்குள்ள புயல் வந்து அப்படியே சுழட்டுது, அப்படியே காற்று தெரியுதா? பனி எப்படி வந்து சுழட்டி விடுதுன்னு. இதுல நடந்து போக வழிகிட்டா சரி, முடிஞ்சது கதை. நல்ல புயல் ஒன்று அடிச்சு கொண்டு தான் இருக்கு. வெரேக ஹைவேயால் வந்த நான் நான் இருக்கிற இடம் வந்து ஸ்காப்ரோ. அப்போ முதல்ல அந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணி எடுத்த இடம் வந்து டவுன் டவுன். இப்போ லோக்கல் ரூட்டால் தான் போய் கொண்டிருக்கேன். ஏண்டா ஹைவே எப்படி என்று சொன்னால், ஆக ஸ்னோ கொட்டி இருந்தால் செட்டியான டிராஃபிக்காக இருக்கும். ஏன்னா எல்லாரும் ஸ்லோவாக தானே வாகனம் ஓடுவாங்க. அப்படி இல்லாட்டி ஏதாவது விபத்துகள் நடந்தால் ஹைவேலேருந்து வெளியில் வாரது செட்டியான ஒரு கஷ்டம். பாருங்க இந்த எப்படி கொட்டி கொண்டிருக்கன்னு. இப்போ ஊரில் இருக்க மழை பெய்யுதா வெயில் அடிக்குதான்னு சொல்லி நாங்கள் பெருசாக வெதர் ரிப்போர்ட் பார்க்குறீல. வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருமே வெதர் ரிப்போர்ட் பார்த்து தான் வெளிக்கிடுவாங்க, இன்றைக்கு எவ்வளவு ஸ்னோ மழையா என்னன்னு சொல்லி. என்ன நான் பார்க்காம வெளிக்கிட்டேன். இப்போ முதல்ல வந்து என்னுடைய அந்த வைப்பர் வந்து நல்லா வைப் பண்ணி கொண்டு வந்தது. பாருங்க, அது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் வருது கண்ணாடி. அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், என்னுடைய வைப்பர் பிளேட்டில் ஸ்னோ வந்து நல்லா படிஞ்சிட்டுது, குளிர் தானே வெளியில். அதனால தான் இந்த க்ளீன் பண்ணுறது வந்து ஆக க்ளீன் இல்லாமல் இருக்குது. அப்போ விண்டர் காலங்களில் இங்கே வாகனம் ஓடைக்க டயர் நல்லா இருக்கான்னு பார்க்குற மாதிரி வைப்பர் பிளேட் நல்லா இருக்கான்னு பார்க்கணும், பேட்ரி என்ன கண்டிஷன் பார்க்கணும். என்னென்னு சொன்னால் பொறுத்த குளிருக்க எங்கேயாவது நிப்பாட்டி போட்டு நிற்கல அடிக்காது. அப்போ ஸ்டார்ட் அடிக்கலைன்னு சொன்னால் நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கூட இல்லை, அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே காருக்குள்ளே இருக்கவே இயலாது குளிர்காலங்களில். அதே நேரத்தில் ஆக வேகமாக ஓட இல்லாமல் இருக்குது. இப்போ ஊரில் மழை பெய்ய நல்ல கட்டும் மழை கொட்டி கொண்டிருக்கல வேகமாக ஓட இல்லாதல்லோ, முன்னுக்கு போகிற வாகனங்கள் வார ஆக்களை தெரியாது. அதே மாதிரி தான் இங்கேயும் பாருங்க. இதில் ஒரு கார் ஒன்று போகுது, அது மட்டும் தெரியுது. அதுக்கு அங்கால போகிற கார் வந்து விசிபிலிட்டி இருக்காது. இந்த பாருங்க, ஒரு குறிக்கப்பட்ட அளவு தான் கண்ணாடி தெரியுது.
அப்போ வைப்பர் பிளேட் வந்து அன்னைக்கு கொஸ்கோல நான் வாங்கின மாதிரி கொஸ்கோல வாங்கின வைப்பர் பிளேட் தான் இது, ஹைப்ரிட் வைப்பர் பிளேட். அப்போ இது ஆல் சீசனுக்கும் பாவிக்கலாம். அப்படி இருந்தும் அந்த குளிர் ஆக கடுமையாக இருக்கிறபடியாக ஒழுங்காக வந்து வைப் பண்ணதில்லை. அந்த கேமரா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல எல்லாம் வைப் பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டுது.
ஏற்கனவே கொட்டின ஸ்னோவை வந்து கரையை காணையில் இருந்தா குமிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ முதல்ல சொன்னானല്ലോ அந்த ஒரு காட்டு வரைக்குமே வந்துருமென்று சொல்லி. இந்த பாருங்க, இந்த இடத்துல காட்டுறேன். இப்போ முதல்ல நாங்கள் பார்க்க ரெண்டு சென்டிமீட்டர் வந்திருந்தது. இந்தா இந்த கட்டு வந்து கிட்டத்தட்ட ஆறு இன்ச் கட்டு. இந்தா இவ்வளோத்துக்கு இந்த கை போகுது. இவ்வளவுமே ஸ்னோ வந்து கொட்டி இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? கிட்டத்தட்ட ஆறு இன்ச் வரும். இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. இனி யாரையா பார்த்து சொல்லுவீங்களா உங்களுக்கு என்ன வெளிநாட்டுக்காரர்? ஒரு மாதிரி எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கொட்டிட்டு இருந்தான்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்னோவாக இருக்குது. இப்போ ஸ்னோ கொட்டுறதை விட காற்றடிக்கிறதான் ஆக டேஞ்சர். அதோட இப்போ குறிக்கப்பட்ட தூரத்துக்கு வாகனங்கள் வருதா போகுதான்றே தெரியாதுன்னு. இந்த பாருங்க, அங்கால அப்படியே ஃபுல்லாக இருட்டு அடிக்குது. அப்போ அதுக்கிட்ட போகிற வாகனங்களுக்கு ஃபுல்லாக ஃபொகியாக வந்து இருக்கும். இதில் இவ்வளவு கொட்டுது. இப்போ சிட்டி ஆஃப் டொரண்டோ இப்போவே க்ளீன் பண்ண வெளிக்கிட்டா தான் முடியும். இல்லை என்று சொன்னால் நான் நிற்கல. இந்த பாருங்க, ரோட்டே தெரியல, ஃபுல்லாக வெள்ளை ஆயிட்டுது. என்னுடைய பழைய வீடியோவில் இந்த இடத்த எடுத்திருப்பேன். இப்போ இதில் புதுசாக வந்து ஸ்னோ கொட்டி நல்ல வெள்ளையாக இருக்குது. ஆனால் அடியில் ஐஸ் கட்டியாக இருந்தால் தெரியாது. அப்போ வாகனம் போகக்குள்ள வழுக்கிறது நிச்சயம். இந்த பாருங்க எப்படி புயல் மாதிரி சுழட்டி அடிக்குதுண்டு. வாவ், நான் நிற்கல. இன்றைக்கு நாளைக்கு செட்டியான ஒரு கஷ்டமாக இருக்க போகுது. காற்றடிக்குது, செட்டியான சத்தமாக. அதான் சொல்கிறேன், நான் அந்த வின் மாஸ்க் போட்டிருந்தேன். நான் போட்டபடியாக போட்டிருக்கிறபடியாக உங்களுக்கு அது இந்த காற்றுன்ற சத்தம் கேட்க இல்லை.
இந்த இந்த வாகனத்தில் பாருங்க, பின்னுக்கு வந்து இருக்கிறது வந்து உப்பு. நான் சொன்னேன் அந்த உப்பு ஒன்று தூவாங்கன்னு சொல்லி. இந்தா உப்பு. இது வந்து ஸ்னோவை க்ளீன் பண்ண, முன்பக்கத்தால் க்ளீன் பண்ண, பின்பக்கத்தால் இருக்கிற இதால் வந்து உப்பு வந்து கொட்டி கொண்டே போகும்.
இப்போ அதோட இப்போ நல்லா ஸ்னோ கொட்டி கொண்டிருக்க க்ளீன் பண்ண வெளிக்கிட மாட்டாங்க. ஏண்டா அப்படி க்ளீன் பண்ணினா அந்த காற்றடிச்சு ஸ்னோ, அந்த ஒதுக்கி விட்ட ஸ்னோ எல்லாம் திருப்பி பழையபடி ரோட்டுக்கு வந்துடும். ஒரு கொஞ்சம் கொட்டி ஒரு அளவு கட்டம் வரும் வரைக்கும் பார்த்துருந்தான் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
காலையில் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்க சொன்னான், ஆக கடுமையான பனிப்பொழிவாக இருக்குமென்று சொல்லி. எட்டு தொடக்கம் பன்னெண்டு சென்டிமீட்டர் ரெண்டு. இந்த பாருங்க காட்டுறேன், இந்தா இந்த அளவு கொட்டை வலிக்கிட்டது. அதே நேரத்தில் ரோட்டில் வந்து வாகனங்கள் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு போகுது. இந்த விசிபிலிட்டியை பற்றி சொல்லியிருந்தேன் நான். இந்த ரோடை தான் முதல்ல எடுத்திருந்தேன் நான். இந்த பாருங்க, இப்போ இந்த ஒரு வாகனம் லைட் போட்டு வாரபடியாக தெரியுது, அடுத்த வாகனமும் தெரியுது, அங்கால வாகனம் வாரது தெரியல. இப்படித்தான் இப்போ ஹைவேல போனாலும் சரி, ஒரு நாற்பது ஐம்பது அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் போனாலும் சரி, இப்படித்தான் இருக்கும். அப்போ வாகன போக்குவரத்து செட்டியான கஷ்டம். விரைக பார்த்து நான் எத்தனையோ வாகனங்கள் அந்த சில்லு வந்து சுத்தாமல், இப்போ ஃப்ரண்ட் வீல் டிரைவ் வேண்டா முன் சில்லு சுற்றி போகிறதா இருந்தால் போயிடும். சில பிஎம்டபிள்யூ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரியல் வீல் டிரைவ், அதெல்லாம் கொஞ்சம் ஏற்றத்துக்கு கூட இழுக்காது ஸ்னோவுக்கு. அப்படி இருந்தும் யாரோ ஒரு ஆள் நடந்தும் போகிறாங்க. நடந்து போகிறது பிரச்சனை இல்லை, போகிற தூரத்தை பொறுத்து தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்னோ கொட்டி கொண்டு இருக்குது பாருங்க, எவ்வளோ வேஸ்ட்டாக கொட்டுதுன்னு தெரியுதா? இப்போ ஊரில் மழை கொட்டுற மாதிரி கொட்டுது. அப்போ இது வந்து இவ்வளவும் வந்து குளிர், ஜாக்கெட்டுக்குள்ளே ஷூவுக்குள்ளே போனால், காதுக்குள்ளே குளிர் போனால் சரி, அவ்வளோதான். இப்போ ஏற்கனவே அந்த ஸ்னோ அல்லைக்குள்ளே நான் சொன்னனே, சுவாசத்துக்குள்ளே வந்து குளிர் போச்சுன்னு சொன்னால் ஹார்ட் அட்டாக் வேற வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் நிறைய நேரம் குளிருக்க வெளியில் நின்றாலும் பல பல பிரச்சனைகள் வரும். அதாவது பலருக்கு வந்து ஸ்ட்ரோக்கே வந்திருக்கு. இன்றைக்கு என்னென்னு சொல்கிறது, செட்டியான வேஸ்ட் கண்டிஷனாக போய்கொண்டிருக்குது. நான் நிற்கல. இப்போ இந்த ஸ்னோவுண்ட பிரதிபலிப்பு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும் இங்கே. முடிஞ்சால் வேறு வேறு காணொலியிலையும் நான் இதை திறப்பாக்குறேன். இந்த ஒரு காத்தோட ஸ்னோ வந்து கொட்டி கொண்டிருக்குது. இப்போ நான் வந்து அந்த விண்டுண்ட இதை போட்டிருக்கிறபடியாக தெரியலை. இந்த பாருங்க, இப்போ ஆஃப் பண்ணி போட்டு காட்டுறேன். இப்போ அந்த விண்டுண்ட இதை ஆஃப் பண்ணிட்டேன்னா இப்போ சத்தம் வந்து உங்களுக்கு தெரியும், ஓரளவுக்கு அது விளங்கும். அந்த ஊரில் மழை அடித்து கொட்டேக்குள்ள ஒரு சத்தம் ஒன்று கேட்குமே, அதே மாதிரி கேட்டுக்கொண்டிருக்குது.
இந்த பாருங்க, அப்போது கொட்டின ஸ்னோ எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவ்வளவு தூரம் குமிஞ்சிட்டுது. இது வந்து ஒரு தடவை க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க. க்ளீன் பண்ணதுக்கு பிறகே இந்த அளவுக்கு வந்திருக்குது. ரெண்டா இவ்வளவு ஸ்னோ கொட்டி இருக்கும். இப்போ நாளைக்கு விடியத்தான் என்ன மாதிரி நிலவரம் என்று சொல்லி தெரியும். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி ஃப்ரண்ட் வீல் டிரைவாக இருந்தானே, ரியல் வீல் டிரைவாக இருந்தானே, இந்த பாருங்க, இது வந்து அவுடி ஃபோர் வீல் டிரைவ் என்றபடியாக ஒரு கொஞ்சம் இழுத்து கொண்டு போகுது. அப்படி இல்லை என்று சொன்னால் ஸ்டக் ஆகி ரோட்டில் நிற்க வேண்டியதான். அது ஹைவேயாக இருந்தாலும் சரி, நார்மல் ரோட்டாக இருந்தாலும் சரி, சில சமயம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாகனம் வந்து திரும்பிடும். இந்த பாருங்க, இது வந்து வெறும் ஃப்ரண்ட் வீல் டிரைவ், ஆனால் வேன் கொஞ்சம் ஹெவியானதுன்றபடியாக இதால் வந்து இழுக்க முடியலை. இப்போ ரோட்டு வழியை இதே மாதிரி எங்கேயாவது ஸ்ட்ரக் ஆகி நின்றாலும் மற்ற ஆட்களால் கூட எங்களுக்கு உதவி செய்ய இயலாதுன்னு சொன்னால் அவங்களோட வாகனமும் புதஞ்சிடும். இதே மாதிரி ரெண்டு மூணு தடவை எனக்கும் சம்பவம் நடந்திருக்குது. அப்போ சில இடங்களில் டிரைவேல, இப்போ டிரைவே என்று நான் சொல்கிறது, இப்போ சில வீடுகளுக்கு போய்க்கலையோ, அப்படி இல்லாட்டி பில்டிங்குகள், வாசல்கள், அப்படி இல்லைன்னு சொன்னால் பார்க்கிங் லாட் வழியே இப்படி புதைகிறது வழமையான ஒரு விஷயம். அதுவும் இந்த ஸ்னோ காலங்களில் செட்டியான கஷ்டம். அதாவது ஊரில் எப்படி மழைக்கு கஷ்டப்படுறோமோ அதே மாதிரி வெளிநாடுகள்லையும் ஸ்னோவுக்கு கஷ்டப்படுறோம்.